ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனம். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. தாவீது இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லும் போது சொல்லுகிறார், நானோ உமது மிகுந்த கிருபையினாலே. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கூர்ந்து கவனிங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு நாம் போவது எவ்வளவு முக்கியம் என்றால் அதுக்குரிய காரியத்தை தான் இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார். பாருங்க, நானோ உமது மிகுந்த கிருபையினாலே. அப்ப கர்த்தருடைய கிருபை இருக்கிறதுனாலதான் இந்த பூமியிலே ஒவ்வொரு நாளும் நாம் ஜீவிக்கிறோம், பலனோடு சுகத்தோடு கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்றால் அவருடைய பெரிதான கிருபை. அப்ப பாருங்க, நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து. அப்ப கர்த்தருடைய கிருபை தான் அந்த பரிசுத்த ஆலயத்துக்குள்ளே கர்த்தர் நம்மை கொண்டு போகிறார். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளிலே சபைக்கு போவது எவ்வளவு முக்கியம் என்பது அநேகருக்கு தெரியும். ஆனாலும் சரி, அதுல போகலாம், டைம் இருந்தா நேரம் இருந்தா போகலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை நிச்சயமாகவே விரும்புவதில்லை. பாருங்க, பழைய ஏற்பாட்டின் நாட்கள் நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம் சொந்த பேச்சை கூட பேசக்கூடாது, ஒரு சுமையை கூட சுமக்க கூடாது. கவனிங்க, அப்போ இந்த காரியத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஓய்வு நாள் என்பது கர்த்தர் மிகவும் அதை விருப்பமாய் பார்க்கிறார், மனமகிழ்ச்சியோடு இருக்கிறார். அந்த நாளிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப கவனிங்க, தாவீது சொல்லும் போது உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே, அந்த வார்த்தையை கவனிங்க, பயபக்தியுடன் பணிந்து கொள்வே. அல்லேலூயா. இந்த பூமியிலே ஒரு மனிதன் யாரா இருந்தாலும் சரி, அது எந்த மனிதனா இருந்தாலும் சரி, பயமும் பக்தியும் அவசியம். தேவனிடத்திலே பயமும் பக்தியும் அவசியம். பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். நிர்விசாரமா எல்லாரும் போறாங்க, நாங்களும் சபைக்கு போறோம், இதை கர்த்தர் விரும்புறதில்லை. அந்த பயமும் பக்தியும் வேண்டும். 6 நாட்கள் வேலை செய்யலாம், 7ஆம் நாள் கர்த்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாள், மனமகிழ்ச்சியின் நாள், பரிசுத்த நாள்.
அருமையான தேவ பிள்ளைகளே, அதுல மனமகிழ்ச்சியாய் நாம் இருப்போம் என்றால் யாக்கோபுடைய சுதந்திரத்தால் கர்த்தர் நம்மை நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். நிச்சயமாகவே தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், உமது பரிசுத்த ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே. கவனிங்க, கர்த்தருடைய பரிசுத்த சந்நிதி கர்த்தருடைய சபைகளில் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த சந்நிதி அப்படின்னா என்னங்க? பரிசுத்தமுள்ள இடத்திலே தேவன் வாசம் செய்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்ப அந்த பரிசுத்த சந்நிதியாகிய தேவனுடைய ஆலயத்திலே கர்த்தர் வாசம் செய்கிறார். பாருங்க, உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை இன்றைக்கு நமக்காக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாகவே இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் நிர்விசாரமாய் அல்ல, ஏதோ போகலாம், இது நேரம் இருந்தா செய்யலாம், அப்படியாக அல்ல. கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து பாருங்களேன், அந்த பயபக்தியோடு இருந்து பாருங்களேன். நீங்கள் மாத்திரம் அல்லங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுகிறது மாத்திரம் அல்ல, உங்கள் தலைமுறைகளையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். இதை டெஸ்ட் வேணா பண்ணி பாருங்க. இதை நீங்க டெஸ்ட் வேணா பண்ணீங்க, இதை நீங்க பரிசோதனை செய்து பாருங்களேன். உங்கள் தலைமுறைகளையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து பாருங்க. அவருடைய பரிசுத்த ஓய்வு நாளுக்கு நீங்க முதலிடம் கொடுத்து பாருங்களேன். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் தலைமுறைகளை, உங்கள் வம்சங்களை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படியாய் பயபக்தியுடன் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து செல்வோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த காலை, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே தாவீது சொல்லும் போது பயபக்தியுடன் நான் பணிந்து கொள்வேன். உம்முடைய பரிசுத்த ஆலயத்து நேரே, உம்முடைய பரிசுத்த சந்நிதிக்கு நேரே, பரிசுத்த ஆலயத்திலே, உம்முடைய ஆலயத்திலே பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். அருமையான தேவ பிள்ளை தகப்பனே, அருமையான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ள கர்த்தர் நீங்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய இருதயங்களையும் கர்த்தர் நீங்க ஆயத்தப்படுத்துங்க. உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்கட்டும். இன்று இந்த பரிசுத்த ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்று ஒவ்வொருவரும் எண்ணுவாயானால் உண்மையாகவே யாக்கோபுடைய சுதந்திரத்தால் அவர்களை ஏசப்பா கர்த்தர் நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து வழி நடத்துங்க, தொடர்ந்து ஆசீர்வதிங்க. கர்த்தர் பலமாய் எடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வந்திருக்கிறது. முதலாவது கர்த்தருடைய சந்நிதிக்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு பயபக்தியுடன் கடந்து செல்வோம். கர்த்தருடைய பரிசுத்த சந்நிதியிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். கடந்து செல்வோம், கர்த்தருக்கென்று பலப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.